எங்களது போராட்ட வாழ்க்கையிலும் அரசியல் வாழ்க்கையிலும் பல சந்தர்ப்பங்களை தவற விட்டிருக்கின்றோம். அதில் ஒரு சந்தர்ப்பம்தான் இலங்கை இந்திய ஒப்பந்தம். ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக ஜனாதிபதி கனவுடன் இருக்கும் அனுரகுமார திசாநாயக்க தான் அரசுக்கு வந்தால் மூன்று வேளை சாப்பாடு கொடுப்பேன். அப்போது இந்த மக்கள், வடகிழக்கு மக்கள் சோத்துக்காகத்தான் போராடினார்கள் என்பது அவருடைய கணிப்பு. சஜித் பிரேமதாச பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றார். தமிழ் தேசியத்திற்காக தமிழ் மக்களின் பிரதிநிதிகளாக இருப்பவர்களை அழைத்து அவர் கூற வேண்டும். எனவே நாங்கள் ஒன்றாக வேண்டும், ஒன்றுபட வேண்டும். எது செய்கின்றோமோ, வாக்களிக்கின்றோமோ, யாராவது ஒருவருக்கு உண்மையான வாக்குறுதிகளை பெற்று பகிரங்கமாக வேண்டுமென்றால் ஒரு சர்வதேச நாட்டின் சாட்சியுடன் வாக்குறுதிகளை பற்றி வாக்களிப்பதா அல்லது பொது வேட்பாளர் நிறுத்துவதா என்பதை நாங்கள் ஒன்றாக முடிவெடுக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அவர்கள் தமிழ் மக்கள் மீது அக்கறையற்றவர்கள். தங்களது சுயநலத்திற்காகவும் தங்களுடைய கட்சி நலத்திற்காகவும் அரசியல் செய்பவர்கள் என்கின்ற ஒரு நிலைக்கு தாங்களே தங்களை வெளிப்படுத்திக் கொள்வார்கள்.